இளைய தளபதி விஜய் இப்போ GOAT the greatest of all time இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். விஜய் என்ன சொல்றாருன்னா, வெங்கட் பிரபுவோட சேர்ந்து விஜயோட அறுபத்தி எட்டாவது படத்தை நடிச்சு முடிச்சிருவேன். அடுத்து விஜய் என்னோட அறுபத்தி ஒன்பதாவது படம் இருக்குது, அந்த அறுபத்தி ஒன்பதாவது படத்தை நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் தமிழ் சினிமாவில இருந்து விலகிருவேன். விஜய் நான் ஃபுல் டைமா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணி ஃபுல் டைமா அரசியல்ல இறங்க போறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. சரி, தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னா ஹெச் வினோத், கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் த்ரீ விக்ரம் இப்படின்னு நிறைய டைரக்டரோட பேரு அடிபட்டுட்டு இருக்கு. ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா, இந்த மூணு பேருமே என்னோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட டைரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, தளபதி சிக்ஸ்டி நைனோட டைரக்டர் யாரு அப்படின்னா அட்லி இருக்கார்ல, அவர் தான். ஏன்னா விஜய்க்கு ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்தவரே அவர் தான். மூணு படம் தொடர்ந்து வெற்றி, மெர்சல், தெறி, அப்புறம் பிகிலு, இதெல்லாம் மூணு படமே ஹாட்ரிக் வெற்றி தான். அடுத்து விஜயை வச்சு தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்தை அட்லி தான் எடுக்க போறாரு. இந்த படத்துல ஷாருக் கான் இருக்காருல்ல, ஷாருக் கானும் விஜயும் சேர்ந்து நடிக்க போறாங்க. அட்லி வந்து இப்போ ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தோட வசூல் மட்டும் ஆயிரம் கோடி. தளபதி விஜய் சொல்லிட்டாரு, நான் அறுபத்தி ஒன்பது படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இறங்க போறேன். என்னோட தமிழக வெற்றி கழகம் நம்ம தமிழ்நாட்டில் அதிமுக, தி மு க, பாஜக அப்படிங்கிற எந்த கட்சிகளோடையும் கூட்டணி போடாது. தமிழக வெற்றி கழகம் ஒரு தனித்துவமான கட்சி, தனியா நின்று தான் நான் அரசியல்ல இறங்க போறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் தளபதி சிக்ஸ்டி நைனோட அபிஷியல் உண்மையான அப்டேட்டுக்காக.